பதினேழாம் நூற்றாண்டில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் என்னும் ஊரில் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி என்ற தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். பெரும் புலவரான சண்முக சிகாமணி கவிராயர் மிகுந்த சிவபக்தி உடையவர். சைவத்தை போற்றி தொழுபவர். சைவ வேளாண் குலத்தை பிறந்தவர். இவர்களுக்கு இருந்த ஒரே குறை குழந்தை இல்லை. தங்கள் குறையை போக்க வேண்டி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து ஒரு ஆண் குழந்தையை ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்தில் பெற்றார்கள். குழந்தைக்கு குமரகுருபரன் என்று பெயர் வைத்தனர். இவர் ஐந்து வயது வரை பேசாமல் இருந்தார். இதனால் மிகுந்த வருத்தமுற்றனர் பெற்றோர்கள். குழந்தை முருகன் கொடுத்த வரம், அவனுக்கு பேசும் ஆற்றலை அந்த முருகன் தான் தர வேண்டும் என்று திருச்செந்தூருக்கு சென்று விரதம் இருந்தார்கள். குழந்தைக்கு பேச்சு வர வேண்டும் என்று கடுமையாக விரதமிருந்து முருகப்பெருமானை வேண்டினார்கள். முருகனை வழிபட்டு ஒருவேளை உப்பில்லாத உணவு சாப்பிட்டு நாற்பது நாள் விரதம் இருந்தனர். ஆனாலும் குருபரனிடம் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இதனால் வேதனை அடைந்த பெற்றோர் கோவிலை விட்டு செல்லக்கூடாது என்ற முடிவோடு இருந்தார்கள். மறுநாள் காலையில் கடலில் நீராடி கொடிமரத்தடியில் மகனை கடத்திவிட்டு முருகனை தரிசிக்க செல்கின்றனர். அந்நேரம் முருகன் கோவில் அர்ச்சகர் வடிவில் வந்து குமரகுருபரர்கள் முன்பு ஒரு வெண்தாமரை பூ ஒன்றினை காட்டி இது என்ன என்று கேட்கின்றார். நாள் வரையிலும் பேசாமல் இருந்த குருபரர்களோ பூ என்று பேசுகின்றார். சைவம் தழைக்க பாடுபடு என்று முருகன் கட்டளையிட்டு விட்டு அந்த இடத்திலிருந்து மறைந்து விடுகிறார். பூமேவு செங்கமல புத்தேளும் என்ற பாடல் அடியை முதலாக கொண்டு கந்தன் கலிவெண்பா என்ற ஒரு நூலை இயற்றி பாடுகின்றார் குமரகுருபரன். முருகனின் பெருமைக்கு மேலும் பெருமை சேர்த்து வைக்கின்றார். சரவணபவ என்ற மந்திரத்தின் மகிமையை வெண்பாக்களாக பாடியிருந்தார் குருபரர். வாய் பேசுவானா என்று ஏங்கிய பெற்றோர்கள் குமரகுருபரன் பாடிய பாடல்களை கேட்டு மகிழ்ந்து கண்ணீருடன் முருகனை தொழுதார்கள்.